Muthukumaran பேரை சொன்னா அரங்கம் அதிருது. விண்ண பிளக்கிற சத்தங்கள், மக்களின் கைதட்டல்களும் விசில் சத்தங்களும் முத்துக்குமரா குமரா அப்படின்ற குரல்களும் வந்து இன்னும் பத்தொன்பதாம் தேதிக்கு கிட்டத்தட்ட இன்னொரு பதினாலு பதினஞ்சு நாட்கள் இருக்கு. அதுக்குள்ளேயே முத்துக்குமரனுடைய வெற்றி விண்ணை பிளக்கின்ற அளவுக்கு இப்பவே வந்து கொண்டிருக்கு அப்படின்றத பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேர் இந்த வார்த்தையை இப்ப கேட்டீங்க ஒரு ஒன் ஹவருக்கு முதல்? அதுதான் வந்து இப்ப டாக் ஆஃப் the டவுனா போகுது. ஆனா இதை வந்து மக்கள் சொல்லித்தான் அவங்க வந்து சொல்றாங்க. அதுதான் உலகத்துக்கே தெரியுமே Muthukumaran யாரு டைட்டில் வின்னர் நினைக்கிறீங்க, அதுதான் உலகத்துக்கு தெரியுமே Muthukumaran அப்படின்ற மாதிரி செம்ம கூஸ் பம்ஸா இருந்துச்சு. சரி, அந்த விடயம் வந்து கண்டிப்பா டக்குன்னு இன்னும் ஷோ ஆரம்பிக்க ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள டக்குன்னு போட்டலாம் தான் இந்த வீடியோ. அடுத்தது வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள், நான் அவரை என்ஜாய் பண்றேன், அவரை ரசிக்கிறேன். அவர் இந்த ஷோவை கையில் எடுத்தபடியா தான் நான் இந்த ஷோவை பார்க்குற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. காரணம், சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு கமல்ஹாசன் அவர்கள் துரோகம் பண்ணதோட எனக்கு அங்க அவர் மீது இருந்த நம்பிக்கை வந்து போயிட்டு, எனக்கு மட்டுமில்ல ஒட்டுமொத்த மக்களுக்குமே வந்து போயிட்டுது. ஸோ அப்ப இவர் அடுத்த சீசனை வந்து கையில் எடுத்தார் அப்படின்னா அது வந்து குரங்கு கையில மாலையை கொடுத்த மாதிரி அப்படி என்பதான். ஏன்னா தகுதியான நபர்களுக்கு அங்க வாய்ப்பு கிடைக்காது. அப்ப எப்போ மக்கள் செல்வன் இந்த ஷோக்கு ஹோஸ்ட் ஆனாங்க அப்படின்னு மக்கள் செல்வனோட பேர் வந்துச்சோ அப்பதான் நமக்கு இப்படி கொலரை தூக்கி போட்டுட்டு மக்களின் தீர்ப்பு வெல்லும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். நம்ம மட்டும் இல்ல, கோடி மக்களோட கருத்தும் இதுதான், சரிங்களா? சோ மக்கள் செல்வன் அங்க பண்ற விடயங்கள் Muthukumaran அவர்களுக்கு அவர் திட்டினாலும் சரி, Muthukumaran அவர்களை வச்சு செஞ்சாலும் சரி, முத்துக்குமரனுக்கு அவர் பாராட்டினாலும் சரி, அது முத்துவோட நன்மைக்கு தான் பண்ணுவாரு. சிம்பிளா நான் ஆரம்பத்துல சொன்னதான் நான் இப்ப சொல்றேன். எப்பப்ப Muthukumaran அவர்களா மக்கள் செல்வன் அவர்கள் வச்சு செஞ்சிருக்காங்களோ இல்ல கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அது முக்க மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வா தான் இருந்திருக்கு. Muthukumaran அவர்களுக்கு இன்னும் ஓட் போடணும், Muthukumaran அவர்களை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும், முத்துக்குமரனுக்கு வந்து அப்ப நம்ம இன்னும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் கூடியிருக்கே தவிர குறையல, சரிங்களா? மக்கள் செல்வன் எல்லாம் கரெக்டா தான் வந்து பண்றாரு மக்களை. இந்த வீடியோ நான் இப்ப போட காரணம் என்னன்னா, சில பேர் வந்து ஃபேக் ஐடியில வர்றாங்க. இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம், ஜாக்லினோட பிஆர் கூட்டம், ராயனோட பிஆர் கூட்டம், இவனுங்க எல்லாம் வந்து என்ன அப்படின்னா Muthukumaran ரசிகர்களுக்கும் முத்துக்கும் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு இப்படி மக்களை தூண்டி விடுறது, மன உளைச்சலுக்குள்ளாக்குறது, இப்படியான விடயங்களை பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த குப்பையில தூக்கி குப்பையில போடுங்க மக்களை, சரிங்களா? மக்கள் செல்வன் கரெக்டா தான் போறாரு, கரெக்டா தான் பண்ணுவாரு. கண்டிப்பா மக்களின் தீர்ப்பு முத்துக்குமரனின் வெற்றி அவர் பத்தொன்பதாம் தேதி நிலைநாட்டுவாரு, அதுல எந்த சந்தேகமும் வேணாம். நம்மளுடைய வேலை முத்துக்கு ஓட்ட போடுறது, முத்துவோட வெற்றியை கொண்டாடுறது, அவ்வளவுதான், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பிக் பாஸ் ஃபன் அப்படின்ற இது ஒண்ணு ப்ரோமோ ஒண்ணு வந்திருக்கு. அதுல அன்ஷிதா ஜெஃப்ரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஆங்கர் வந்து கேட்குறாங்க, யாரு வின்னர் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு.
அன்ஷிதா சொல்றாங்க, அதுதான் உலகத்துக்கே தெரியுமே Muthukumaran அப்படின்னு. அந்த அதுதான் உலகத்துக்கு தெரியுமே அப்படின்னு அவங்க சொன்னாங்கல்ல. இது வரைக்கும் உலகத்தை பார்க்காத அன்ஷிதா அவர்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் வரைக்கும் உலகத்தை பார்க்கல, வெளியில போய் தான் உலகத்தை பார்த்தாங்க. அந்த உலகம் எங்குமே ஒழித்த பேர் வந்து Muthukumaran, Muthukumaran, குமரா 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 அப்படின்ற அந்த குமரான்ற பேர் தான் அவங்க சொன்ன பதில். கோடி மக்களோட பதில், கோடி மக்கள் வாயிலிருந்து வந்த ஒரு பதில் முத்துக்குமரா அப்படின்றது. அந்த பேரை அன்ஷிதா அவர்கள் இன்னைக்கு சொன்ன மொமெண்ட் வந்து வேற மாதிரி இருந்துச்சு மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி சாச்சனா பத்தி தப்பா சொல்லியிருக்காரு, அதுக்கெல்லாம் வச்சு செய்யலாம். அடுத்தது இன்னும் சிறப்பான சம்சங்க சம்பவங்கள் வந்து வருகின்ற கிழமைகள் இருக்கு. நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம இன்னைக்கு நைட்டு வந்து பேசலாம். பட் வாட்எவர், Muthukumaranோட வெற்றிக்கு தயாராகுங்க. எப்ப இந்த ஷோவை மக்கள் செல்வன் கையில் எடுத்தாரோ அப்பவே மக்கள் ரசிக்கிற, மக்கள் நேசிக்கிற ஒருத்தர் தான் வின் பண்ணுவாரு, நேர்மையா இருக்கிற ஒருத்தர் தான் வின் பண்ணுவாருன்றது எனக்கு இந்த முதலாவது ப்ரோமோ, மக்கள் செல்வனோட ப்ரோமோ வர முதலே நான் என்னோட ரிவ்யூல நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அப்புறம் Muthukumaran அவர்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து அடிச்சு சொல்லிட்டோம் இவர் தான் வின்னர்னு. அது இப்ப நிரு இப்ப இப்ப அது மூணாவது வீக்கே நிறுவ நிரூபிக்கப்பட்டது. இப்ப அது அப்படியே நெருங்கிட்டுது, சரிங்களா? ஸோ இன்னும் பதினாலு நாட்கள் நம்ம வந்து பன்னெண்டாவது நாளே முத்துவோட வெற்றி விழாவை அறிவிச்சிருவோம். ரெடியா இருங்க. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நம்மளுடைய ஃபோக்கஸ் முத்துக்கு ஓட் போடுறது, முத்து பற்றிய நல்ல விடயங்களை சொல்றது, முத்துக்கு எதிராக இருப்பவங்களை வச்சு செய்வது, அவ்வளவுதான் தவிர வேற இதுலையும் டைவர்ட் ஆகாதீங்க, சரிங்களா? நன்றி.